வணக்கம். ஜோதிடத்தில் இந்த நவரத்ன கற்கள் ஈஸி ரெமெடி அப்படின்ட்டு ராசிகள்னு வாங்கி போட்டுவாங்க. இப்போ மேஷ ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாரு, விருச்சிக ராசியில் பிறக்கிறாருன்னா அதோடைய அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கு பவளக்கல். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கல் சொல்லியிருக்காங்க. சுக்கிரனுக்கு வைரம், புதனுக்கு மரகதம். ஆனால் வந்து அது ஜோதிடர்கிட்ட அணுகி அந்த பர்டிகுலர் வெயிட்டில் போட்டால் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லை சும்மா ஒரு ஃபேஷனுக்காக ஷோக்கு வாங்கி போட்டால் அது ஒன்றும் பண்ணாது, ஒரு ஜுவல்லரி பீஸாக அது இருக்கும். ஆனால் இது போடுவது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அந்த தசாபுத்தி காலங்களில் கெடுதல் அமைப்பு இருந்ததுன்னா அது சில கெடுதல் பலன்களை தரும். உதாரணத்துக்கு மேஷ ராசியில் பறக்கு ராசிகள் போடுறாங்க. ஆனால் அவங்க ரிஷப லக்னமாக இருந்தாங்கன்னா விரயத்தன்மை கொடுத்துரும், விரயங்கள் இருந்துகிட்டே இருக்கும், மருத்துவ செலவுகள். இதே மேஷ ராசி கன்னியா லக்னத்தில் பிறந்துக்காங்கன்னா எட்டாம் பாவமாக போயிடும். அப்போ ஆபத்துக்கள், திடீர் இப்போ சில கண்டங்கள் வரக்கூடிய அமைப்பு. அதே விருச்சிக லக்னத்தில் மேஷராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தாங்கன்னா ஆறாம் இடம் தீரா கடன், தீரா நோய். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இது போடாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. போட்டிங்கன்னா லக்னாதிபதி 5 பூர்வ புண்ணியாவது 9ஆம் இட அதிர்ஷ்ட பாவத்துக்கு மட்டும்தான் போடணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.